M S K Life Clinic Foundation. M S K உளவியல் கோட்பாட்டின்படி மனம் என்பது அறிவினுடைய தொகுப்பு. உங்களுடைய அறிவு உங்களுக்கு எதிராக வேலை செய்கிறதா? பலருக்கு தன்னுடைய அறிவு தனக்காக எதிராக வேலை செய்கிறது என்பது புரிவதில்லை. இவர்களுக்கு இவர்களுடைய மனதில் இவர்களை பற்றிய அறிவு இவர்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்று பொருள். ஒரு ஒரு நிறைய நண்பர்கள் வச்சிருப்பாங்க. அந்த நண்பர்களை அவர்களை சந்தித்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நிறைவேற்றி கொடுப்பதில் அவர்களுக்கு மனம் இடம் கொடுக்காது. நம்ம எப்படி ரெண்டுட்டு போய் பேசுறது, இவ்வளோ நாள் நட்பாக பழகிட்டோம்ல அப்படிம்பாங்க. அதாவது மார்க்கெட்டிங் ஸ்கில் அப்படிங்கிறதே ஒரு பொருளை தேவையுடையவர்களிடத்தில் விற்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு என்ன தேவை என்பது தெரியாமல் இருப்பதால் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அந்த பொருளையோ அல்லது சேவையோ விற்பதும் கூட மார்க்கெட்டிங் தான். அப்போ தன்னை சுற்றி ஆயிரக்கணக்கான நண்பர்கள் வைத்திருப்பார்கள். அந்த நண்பர்களுக்கு என்ன தேவை என்பதை விளக்கி சொன்னால் போதும், அவர்கள் அந்த தேவையை பெற்றுக்கொள்வார்கள். இதுலேயும் கூட அவர்கள் மனம் அதிகமாக எதிராக செயல்படுகிறது என்று புரியாது புரிவதில்லை. ஆகவே நண்பர்களே, உங்களுடைய மனம் எதிராக செயல்படுகிறதா அல்லது புதிராக செயல்படுகிறதா அல்ல அல்லது உங்களுக்கு துணையாக செயல்படுகிறதா என்பதை கண்டறிய M S K Life Clinic Foundation வந்து மைண்ட் லேப் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு பகுதிகளை பகுப்பாய்வு செய்து இதுவரை நீங்கள் வெற்றியடையாததுக்கான நடத்தை, உளவியல், சிந்தனை, எண்ணம் காரண காரணங்கள், சமூகம் சார்ந்த காரணங்களாக நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது, இவற்றை பகுப்பாய்வு செய்து உங்களுடைய நடத்தையை வடிவமைத்தால் நீங்களும் பண உலகிலும் மன உலகிலும் வெற்றியாளராக மாற முடியும். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு சொல்லுங்கள்.